வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம வெற்றி வந்து இல்லை போல இருக்குது. மீனாட்சி அம்மா வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அந்த பத்திரத்தை வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, ரெங்கநாயகி அம்மா இருக்கிறது பொது சொத்தா, என்ன அவங்க இத்தனை வருஷம் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதை நம்ம ரங்கநாயகிட்டே சொல்லிடுவோம்னு சொல்லி மீனாட்சி அம்மா அதடியாக முடிவு பண்ணிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு தெரியுதா, நீங்கள் தப்புக்கு மேலே தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன சொல்கிற மீனாட்சி, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத, முதல்ல உனக்கு அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன செய்யணும் ஏது செய்யணுன்னே தெரியாது. நான் 25 வருஷமாக நான் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்கு தேவையில்லாம வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற? வேணா என் வீட்டுக்கு வா, நான் உனக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு கற்றுத்தரேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நீ தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரங்கநாயம்மா இதை கேட்டோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க. நானே வந்து வீட்டுக்கு வந்து இல்லை உங்ககிட்ட சொல்லலான்னு பார்த்தேன், ஒரு வாரம் 10 நாள் வந்து கால அவகாசமும் கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் எப்போ இவ்வளோ திமிரா வந்து பேசிட்டீங்களோ ஃபோன்லேயே சொல்லிடுறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு சட்டப்படி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து நம்ம மீனாட்சி அம்மா பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் இருக்கிறது பொது சொத்து, அப்படி இருக்கிறனால நீங்கள் சீக்கிரம் வந்து காலி பண்ணுற வழியை பாருங்கள், அதுக்கான வேலையை தான் நான் பார்க்க போகிறேன். என்ன தைரியம் இருந்தால் நான் வந்து கட்டி வாழ்கிற வீட்டில் நீ வந்து இடிக்கணும்னு சொல்லுவ, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் தான் சொல்லிட்டேனேம்மா, நீங்கள் இருக்கிறது பொது சொத்து, அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களோட பவரு அதிகாரத்தை வச்சு நீங்கள் சாதிக்கலாம்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. இப்போ இந்த சேரில் நான் தான் உட்காந்துருக்கேன், உங்களை பழி வாங்கணும்னு நினச்சி இது மாதிரி பண்ணல, டாக்குமெண்ட் கிறிஸ்டல் கிளியராக இருக்குது, நீங்கள் வேணாம் எங்கே வேணானோ பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து 2 நாள் அவகாசம் வந்து நம்ம மீனாட்சி அம்மா கொடுக்குறாங்க. அவங்க வந்து கண்ணா அப்படின்னான்னு கத்துனதுனால சரி உங்களுக்கு அந்த 2 நாள் அவகாசமும் கிடையாது, என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மீனாட்சி அம்மா அதிரடியாக வந்து அந்த இடத்துல ரேவதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி 2-3 பேர் வந்து நாங்கள் போகிறோம்மா, என்ன அவங்க வீட்டில் வந்து ஒட்டிட்டு வரணும் பேப்பரை, அவ்வளோதானே, ஒட்டிட்டு வந்தால் போச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வராங்க. நாங்கள் மீனாட்சி அம்மா சொன்னதுனால தான் இங்கே வந்திருக்கோம், ஓகேவா உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லி சங்கிலி முருகன்லேருந்து எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நான் சொல்கிறது என்ன எதுன்னு உங்களுக்கு புரியலையா, இப்போ நான் கிறிஸ்டல் கிளியராகவே சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறது பொது சொத்து, அது இப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணணும், காலி பண்ணாமல் போயிட்டீங்கன்னா அப்புறம் சட்டம் தன் கடமையை செய்யுங்கிற மாதிரி மாசா வந்து பேசிட்டு அந்த பேப்பரை வந்து ஒட்டுறாங்க. அந்த இடத்துல பேப்பரை ஒட்டிட்டீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து போயிடுவோமான்னு தினியனும் கிரிவி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இந்த பேப்பரை வந்து கிழிக்கலான் இருக்காங்க. கிழிச்சா நீ உள்ளே போகணும் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கிரிக்கிட்ட சொன்னதுனால ரேவதி வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மீனாட்சியோட அசிஸ்டண்ட்டு. கிரி இதெல்லாம் கேட்டு முடிச்சோன்னே அப்படியே வந்து பின்னாடி வந்துடுறாங்க. அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்னடி நினச்சிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு வந்து எதுவாக இருந்தாலும் செய்வியா, நான்லாம் வந்து இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேங்கிற மாதிரி தான் அதிரடியாக பேசுகிறாங்க அந்த இடத்துல. நாங்கள் சொல்கிறதா சொல்லியாச்சு, இனிமேட்டுக்கு எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு போக பார்க்குறாங்க. போகும்போது வந்து கடுப்பாயிட்டாங்க. அந்த நம்ம ரங்கநாயம்மா மீனாட்சியை பழி வாங்காமல் விடக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அங்கேருந்து ரேவதி அவங்க அசிஸ்டண்ட் எல்லாரும் வந்து குடுகுடுன்னு மீனாட்சி கிட்ட இந்த தகவல் வந்து சொல்லிடுறாங்க. கோவமாக இருக்காங்க. அவங்க கோவத்தெல்லாம் குப்பையில் போட வேண்டியதுதான், நம்ம கடமை என்னமோ அதான் செய்ய முடியும். அவங்கள நம்ம என்னமோ பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கே. அவங்க தான் நம்மளோட இடத்த எடுத்துக்கிட்டு அங்கே வந்து வீடு கட்டி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும், நம்ம தைரியமாக வந்து ப்ரொசீட் பண்ணுவோங்கிற மாதிரி அதிரடியாக மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம சங்கிலி முருகன் வந்து எதுக்கும் அவசரப்படாத, நான் அமைதியாக இருக்கேன், அதே மாதிரி நீயும் அமைதியாக இரு, நான் ஒரு அதிகாரியை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அதிகாரியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல சார் நான் எல்லா டாக்குமெண்ட்டும் வெரிஃபை பண்ணிட்டேன் சார், மீனாட்சி அம்மா பக்கம் தான் நியாயம் இருக்குது, நியாயப்படி நீங்கள் வீட்டை காலி பண்ண வேண்டியதான், இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடும். என்ன சார் நீங்களே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உண்மை என்னமோ அதானே சார் சொல்ல முடியும். மீனாட்சி அம்மா கிட்ட எதுவும் பேச முடியாது, டாக்குமெண்ட்டை வச்சு தான் அவங்க மூவ் பண்ணுறாங்க, உங்கள் மேலே கோவம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது, அது யாரோடதா இருந்தாலும் அவங்க இதைத்தான் செஞ்சுருப்பாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க சார், இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க, அப்படியே விட்டுருங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க போல இருக்குது. இதை கேட்டோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க நம்ம சங்கிலி முருகன். அந்த இடத்துல வேக வேகமாக வராங்க. அப்பன்னு பார்த்து எப்போதும் போல் அவங்க ஒரு பொருள் எடுத்துட்டு மீனாட்சி நான் ஏதாவது பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சங்கிலி முருகன். நீ என்னம்மா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, ஏற்கனவே இது மாதிரி பண்ணி தான் நீ இன்னமும் வந்து மாட்டிக்கிட்டு இருக்க, திருப்பி வந்து வாலண்டரியாக போய் மாட்டாதங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரிங்க, ஆஃபீஸர் என்ன சொன்னாங்க, நமக்கு எதுவுமே உதவி செய்ய முடியாது, நியாயப்படி தான் எல்லாம் நடக்குது. ஓ, நம்ம வீட்டில் வந்து நம்ம இருக்கிறதுக்கு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, அவங்க பக்கம் நியாயம் இருக்கா, ஏதோ 2-3 பேப்பரை கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு இந்த வீட்டை வந்து இடிச்சிருவாளா, நம்ம அதெல்லாம் விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. வாங்க நம்ம எல்லாரும் வந்து அங்கே போய் பேசலாம்னு சொல்லிட்டு மீனாட்சி இருக்கிற இடத்துக்கு வந்து போகலான்ட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அதிரடியாக வந்து இன்னொருத்தவங்க வராங்க. அதாவது யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ரேவதி தான் வராங்க. ஏதோ ஒரு பொருள் எடுத்துகிட்டு வராங்க போல இருக்கு, புல்டோசரை. இதை பார்த்தாலும் வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அம்மா ரேவதிங்கிற ஒருத்தவங்க வந்து புல்டோசர் எடுத்துகிட்டு வராங்க, வரட்டும்டா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிட்டு இருக்க, மரியாதையாக எங்கேருந்து போயிடு, நீங்கள் போனீங்கன்னா நல்லது, உங்களுக்கான அவகாசம் வந்து முடிஞ்சிருச்சு, நாங்கள் ஒன்றும் வந்து பொய்யா எதுவும் சொல்ல உண்மையாக தான் சொல்கிறோன்னொன்னே ஏதோ பூச்சட்டி மாதிரி இருக்கு போல இருக்குது, அதை தூக்கி அவங்க மேலே வந்து போடுறாங்க. லைட்டாக வந்து இது மாதிரி ஆகுது. ஒன்றை வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் தப்புக்கு மேலே தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. உடனே அந்த பேப்பர் வந்து ஒட்டியிருந்தாங்களே டோரில், அதையும் கிழிச்சு கொடுத்துட்றாங்க நம்ம ரங்கநாயகமா அந்த இடத்துல. போய் உன் மீனாட்சி கிட்ட சொல்லு, கிழிச்சது இந்த ரங்கநாயகின்னு, அவள் என்னத்தை செய்கிறான்னு நானும் பார்க்குறேன்னு சொன்னனால அப்படியே அவங்க வந்து மீனாட்சி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. இன்னைக்கு நானா மீனாட்சியான்னு பார்த்துட்றேன், வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க.
நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க ரங்கநாயகி? இத்தனை வருஷம் நீ இப்படிதான் வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கியா? புதுசாக சேர்ல உட்காந்தோன்னே நீ உனக்கு திமிரு வந்துருச்சான்னு ரங்கநாயகி அம்மா வந்து கேட்குறாங்க மீனாட்சியை பார்த்து. எனக்கு ஒன்றும் திமிரு வரல, நீ பண்ணி வச்ச குழப்பத்தெல்லாம் நான் சரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ இன்னும் என்னென்ன காரியம்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்னு யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம மீனாட்சி வந்து கேட்குறாங்க. 25 வருஷமா நான் இங்கே தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது எது செல்லும் எது செல்லாதுன்னு எனக்கு தெரியாதா? தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லி மீனாட்சி அம்மாட்ட வந்து புரியிற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் கோவமாக சொல்கிறாங்க நம்ம ரங்கநாயகி அந்த இடத்துல. நீ இப்படியெல்லாம் கத்திட்டேன்னா உன் பக்கம் நியாயம் இருக்கா? உனக்கு எல்லாமே தெரியும்ல, இந்தா எந்த ஆஃபீஸர் வேணான்னு கூப்பிடு, இந்த லாயர் வேணான்னு கூப்பிடு, இதை படித்து பார்க்க சொல்லு, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் முடிவுக்கு வருவோம். நான் பார்த்து முடிச்சிட்டேன், என் சைடில் இருக்கிற வழக்கறிஞரும் கூப்பிட்டு விசாரித்து பார்த்துட்டேன், இது எல்லாம் கரெக்டு தான் சொல்லிட்டாங்க. இது நீ எங்கே போனாலும் செல்லுபடி ஆகாதுமா அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாசம் வந்து பேசுகிறாங்க நம்ம மீனாட்சி. நான் நினச்சேன்னு வச்சுக்கியேன் உன்னை இங்கேயே வந்து தூக்கி உள்ளே வைக்க முடியும். ஏன்னா ரேவதி ஒரு புகார் கொடுத்தா போதும்னு மாஸ் பண்ணுறாங்க மீனா. நீ கொஞ்சம் ஓவரா திமிரா தான் நடந்துகிட்டு இருக்க, பார்த்துக்க, இது எல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. என்ன பகச்சிக்கிட்டேன்னு வச்சுக்க என்ன ஆகும் தெரியுமா? அதெல்லாம் நான் அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன் என்ன ஆகும்னு. முதல்ல என்னோட வேலையை பார்க்க விடு. உனக்கு மரியாதையாக வந்து டைம் கொடுக்குறேன், நீ இங்கேருந்து போயிடு. ஒரு நாள் 2 நாள் அவகாசம் வேணான்னு எடுத்துக்க. இல்லைன்னு வச்சுக்கியேன் நான் இப்போ லைட்டாக கண்ணை செஞ்சால் போதும், ஊர் மக்கள்லாம் இங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, பார்த்துக்க. ஜாமானோட எடுத்துகிட்டு போயிட்டு வேறு வீடு கூட உன்னால் கட்டிக்க முடியும், அந்த வழியை பாரு. தேவையில்லாம பர்ஃபார்ம் பண்ணி உன்னை நீயே வந்து அசிங்கப்படுத்திக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மீனாட்சி அம்மா. ஓ அப்படியெல்லாம் வேற செய்வீங்களா, உன்னை உண்டுலன்னு ஆக்குறேன் பாரு அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சியோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ரங்கநாயகி ஓவராக தான் பேசிகிட்டு இருக்க, இத்தனை நாளாக நீ இங்கே உட்காந்துட்டு இருக்கிறப்ப எங்களை எல்லாரையும் பேச விட்டுருப்பியா, இல்லை நாங்கள் பேசுகிறதா நீ கேட்டிருக்கியா, எனக்கு தெரியும் உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னான்னு எங்களெல்லாம் திட்டுவல்ல, நாங்கள் ஏதாவது கேட்க வந்தால் கூட நீ எதுவும் செஞ்சு தர மாட்டே, நாங்களாம் எப்போதும் உனக்கு கீழே இருக்கணும்னு சொல்லிட்டு என்னென்னலாம் காய் நவுத்திருப்ப, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது நினச்சியா, இப்போ தான் நியாயமான ஒருத்தவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, நல்லதே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உனக்கு அது பிரச்சனையாகுதான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அங்கேருந்து போகிறாங்க நம்ம ரங்கநாயம்மா. அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிறப்ப திருப்பி வந்து மீனாட்சி வந்து போலீஸு ஏகப்பட்ட பேரை வர வச்சு ஏதோ மூவ் பண்ணலான்னு பார்க்குறாங்க. வீட்டு வாசல்ல இருந்து ரங்கநாயம்மா வந்து ரொம்ப கத்துறாங்க அந்த இடத்துல.